ஒரு ஆதரவு வழங்கிய மீண்டும் சின்ன மருத்துவர் ஐயாவுக்கு நன்றி கூறி, பொதுவா இன்றைக்கு தமிழகத்துல இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு என்னன்னு பலர் வந்து தெரியாம ஏதோ சாதிவாரி கணக்கெடுப்பு என்று சொன்னால் ஏதோ தமிழகத்தில் இருக்கிற சாதி தலைகளை எண்ணுவது என்று நினைக்கிறாங்க. இப்போ தமிழ் குடிகள் எல்லாம் இங்க இருக்கிற எல்லா தமிழ் குடியும் எங்களை என்ன எங்களை என்ன எங்களை என்னன்னு சொல்றோம். வட மாவட்டங்களில் இருக்கிற பெரும்பான்மையாக இருக்கிற பறையர் வன்னியர் எங்களை எண்ணுன்றோம். தென் மாவட்டத்தில் இருக்கிற தேவர் தேவேந்திரர் மற்ற முத்தரையர் இவங்க எல்லாருமே எங்களை எண்ணுன்றோம். என்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை வெளிப்படையா முதல்ல சொல்லுங்க. என்னன்னா, நான் பெரும்பான்மையாக இருக்கிறேன் என்பது எனக்கு தெரிந்துவிடும். ஒரு மைக்ரோசாப்ட் கம்யூனிட்டி தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஒரு கல்யாண மண்டபத்தில் அடக்கக்கூடிய மக்கள் தான் தமிழகத்தை தொடர்ந்து ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது வெளியே வந்துவிடும் என்பதற்காக இந்த திராவிட கும்பல் இதை எடுக்க எடுக்க மறுக்கிறாங்க. எனவே இங்க வந்துங்க தமிழர்கள் ஏதோ ஒரு கூட்டத்துக்காக வந்தோம், கூடணும் போனோம், கூடி கலைஞ்சிருவாங்க அப்படின்னு இந்த அரசு நினைக்குது இல்ல. இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க சொன்னா இவர்கள் மத்திய அரசை வந்து எடுக்கணும்னு சொல்றாங்க. நான் ஒண்ணு சொல்றேன், ஜெயங்கொண்ட ஒரு கூட்டத்துல திருமாவளவன் இந்த கொடியை பாமக கொடியை ஏத்துகிறேன், இந்த தொகுதியில் பாமக வேட்பாளர் நிற்கவில்லை, திருமாவளவன் நிற்கிறேன் என்று உன் அக்காவிடம் சொல், உன் அம்மாவிடம் சொல், திருமாவளவன் ஓட்டு கேட்டு வந்தார் என்று சொல்லுன்னு சொன்னல்ல. எங்க அப்பா கூட ஒரு மணி நேரம் என் பக்கத்துல உட்கார்ந்து எனக்கு சாப்பாடு பரிமாறது இல்ல. ஆனா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு மணி நேரம் என் தந்தையை போல என் பக்கத்திலே உட்கார்ந்து எனக்கு சோறு போட்டார் என்று சொல்லிய நபர்கள் இன்னைக்கு திமுக என்ற கூட்டணியில் பாமக என்ற ஒரு கட்சி வந்தால் விசிக இருக்காது என்று சொல்றல, இதுதான் திராவிடத்தின் சூழ்ச்சி. எனவே இன்றைக்கு வட மாவட்டத்தில் இருக்கிற வன்னியரும் பறையரும் இணைந்து விட்டால், தென் மாவட்டத்தில் இருக்கிற தேவரும் தேவேந்திரம் இணைந்து விட்டால், மற்ற தமிழ்ச்சாதிகளும் ஒன்றாக நின்றால் இங்க தமிழர் அல்லாதவங்களுக்கு தமிழகத்துல வேலையே இருக்காது. இதை நாம முதல்ல ஒழுங்கா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு தமிழ்ச்சாதிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து, தமிழ் சமூகங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து எங்கள் தலையை என்ன என்கிற நிலை இன்றைக்கு இருக்கிறது. இந்த நிலை தொடர்ந்து நாம் இதை வலியுறுத்தி இதை நடத்தாவிட்டால் ஒட்டுமொத்த தமிழர்களும் எங்களுக்கு கொஞ்சம் இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு கேட்கிற நிலை தமிழகத்தில் வந்துடும். எனவே இன்றைக்கு இந்த கூட்டம் என்பது ஏதோ கூடி கலைஞ்சிட்டாங்க, பறையரும் வன்னியரும் சேர்ந்து ஒரே மேடையில் நின்றார்கள் என்று என்பதல்ல. நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக நம்முடைய அன்புமணி மருத்துவர் ஐயாவுக்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். எங்கெல்லாம் வட மாவட்டங்களிலே வன்னியருக்கும் பறையருக்கும், பறையருக்கும் வன்னியருக்குமான சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவு நிற்கிறதோ, வன்னியர் சமூகத்தின் சார்பாக நீங்கள் வாருங்கள், பறையர் சமூகத்தின் சார்பாக நாங்கள் வருகிறோம். ஒரு நாலஞ்சு பிரச்சனையை நாம் ஒன்றாக இணைந்து தீர்த்துவிட்டால் இந்த தமிழகத்தின் அரசியல் வரலாறு.
மாறிவிடும். நாம் கேட்க வேண்டிய இடத்திலே இருக்கிற நாம் இவர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய இடத்திலே இருப்போம். எனவே மீண்டும் மீண்டும் ஐயாவை நான் வற்புறுத்தி கேட்பது, வட மாவட்டங்கள் பறையர்களும் வன்னியருக்கும் பிரச்சனை ஏற்பட்டால் இரண்டு சமூக பிரதிநிதிகளும் ஒன்றாக சேர்ந்து நமக்குள்ளே அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த ரெண்டு பெரும் சமூகம் இணைந்து விடக் கூடாது என்பதில் இங்கே இருக்கிற திராவிட கட்சிகள் முனைப்பாக இருக்கின்றன. எனவே மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்தி சொல்கிறேன், இந்த தமிழ் சமூகம் பிறப்பால் ஒருவர் தமிழராக இருந்து தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று சொன்னால் அதில் முதன்மையாக இருக்கிற மருத்துவர் ஐயாவை நோக்கி தமிழகம் திரும்ப வேண்டும். ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். இந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் எவனும் முதலமைச்சர் ஆக முடியாது என்று, இந்தியாவிலே ஆக முடியாது என்று ஒரு குடுமி சொன்னார். ஆனால் ஒரு 6-7 முறை இந்தியாவில் முதல்வராக ஆகியிருக்கிறார்கள். மருத்துவர் ஐயா அன்புமணி ஐயா கூட சொன்னாரு, எங்களுக்கு ஆதரவு அளித்தால் ஒரு பட்டியல் சமூகத்திலே இருக்கிற ஒருவரை முதலமைச்சர் ஆக்குவதற்கு நாங்கள் தயார் என்று சொன்னார். அதே போல செந்தமிழன் சீமான் அவர்களும் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை முதல்வராக்குவதற்கு நாங்கள் தயார் என்று சொன்னார். இங்கே இருக்கிற தமிழ் குடிகள் கூட இதற்கு ஆதரவு அளிக்கும். நாம் ஒரு வருடம், 2 வருடம், 3 வருடம் நமக்குள்ள பங்கு போட்டு இந்த முதலமைச்சர் பதவியை நாம் அனுபவிப்போம். தமிழ்நாட்டை தமிழர்களே ஆளுவோம். அதற்கு இந்த கூட்டணி நிச்சயமாக தொடர்ந்து இருக்க வேண்டும். எங்கெல்லாம் சமூகத்திலே பிரச்சனை ஏற்படுகிறதோ அந்த பிரச்சனையை கையாளுவதில் நாம் ஒன்றாக நின்று தமிழகத்தை மாற்ற வேண்டும். இந்த கேட்கிற நிலையை மறுத்து கொடுக்கிற நிலைக்கு நாம் வர வேண்டும் என்று சொன்னால் தமிழராக ஒன்றிணைய வேண்டும். குறிப்பாக வட மாவட்டத்திலே இருக்கிற பறையரும் வன்னியரும் வன்னியரும் பறையரும் ஒன்றாக இணைந்து, நாங்களாம் ஒன்றும் பெரிய மிட்டா மிராசுலாம் இல்ல, எல்லாருமே கூலி வேலை செஞ்சுக்கிட்டு அன்றாடம் காட்சிகளாக இந்த இரு பெரும் சமூகங்கள் இணைந்து விடக் கூடாது என்று இங்கே ஒரு பெரிய பெரிய சதி நடக்கிறது. இந்த சதியை மருத்துவர் ஐயாவோடும் அன்புமணி ஐயாவோடும் சேர்ந்து நாம் முறியடிப்பதற்கு பறையர் சமூகம் தயாராக இருக்கிறது என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.